வரக்கூடிய அந்த போராட்டத்திலே முன்னின்று விவசாய சங்கத்தை ஈடுபடுத்தி சகோதரர் சைலேந்திராவை அழைத்து வந்து அந்த விவசாய சங்கத்து தோழர்களை எல்லாம் வைத்து அந்த போராட்டத்தை நடத்தி இந்த 45 நாளில் திட்ட மதிப்பீடு மாவட்ட ஆட்சியர் ஒதுக்கி இருக்கிறார். திட்ட மதிப்பீடு ஒதுக்குனா கூடிய சீக்கிரமாக வேலை துவங்கிடுவாங்கன்னு அர்த்தம். எவ்வளவு செலவாக என்னங்கிறத பொதுப்பணித்துறை மூலமாக வேலையை துவங்கிட்டாங்க அவங்க. ஆக அன்று நடந்த ஒரு போராட்டம் 40 நாளில் இன்றைக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதே போல் அவர் சொன்ன வார்த்தை, இங்கே நம்ம போராட்டத்துக்கு முழுமையாக ஒத்துழைப்பு கொடுப்போம், இங்கே நாமெல்லாம் எந்த முடிவு செஞ்சு சொல்கிறோமோ உட்காரணும்னா உட்காருவோம், எந்த போராட்டம்னு சொல்கிறோம், ஒரு மாதம் வேணாலும் அங்கே உட்காந்துருக்கோம்னு சொல்கிறாங்க. அது ஒரு மிகப்பெரிய பலம் நமக்கு, நாம் அதை பயன்படுத்திக்குவோம். இதில் இங்கே திரளாக வந்திருக்கிற பெண்கள் வந்து அவங்க பிரச்சனை என்னன்னு வந்து சொல்லுங்க, எல்லாத்துக்கும் தெரிஞ்சுக்கிட்டோம். வாங்க, யாராவது பேசுகிறவங்க மைக் பிடிச்சி பேசுகிறவங்க தயவுசெய்து பேச தெரியாதுன்னு மட்டும் சொல்லாதீங்க, ஏன்னா நான் ஒத்துக்க மாட்டேன். உங்களுக்கு பேச தெரியாதுன்னு சொல்லணும்னா உங்க வீட்டுக்காரர் வந்து சொல்லணும், ஆமாங்க என் பொண்டாட்டி ரொம்ப அமைதிங்க, பேசவே பேசாதுன்னு. வீட்டில் என்னென்ன பேசுவீங்க அது இங்கே வந்து மைக்கில் பேசுங்க. ஒரு அப்பாவி சீவன் கிடைச்சிட்டா காலையிலேருந்து பொழுது வரைக்கும் வாட்டி வறுத்து என்னென்ன கேள்வியெல்லாம் கேட்குறீங்க. வாங்க, சட்டப்படி உங்களுக்கு கேட்கறதுக்கு உரிமை உண்டு. இப்போ இங்கே நம்மளை ஓட விட்டுருக்கிற வருவாய்த்துறை இருக்காங்க இல்லையா, அவங்கள கேள்வி கேட்கறதுக்கான ஒரு வாய்ப்பு. வாங்க, தயவுசெய்து பெண்கள் வந்து என்ன உங்க பிரச்சனை என்ன, நீங்க எதுக்காக வந்திருக்கிறீங்க எல்லாத்தையும் சொல்லுங்க, தெரிஞ்சுக்கட்டும், மற்றவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். ஏன்னா இப்போ ஒரு தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு ஒரு செய்தி என்னன்னா, அத்தனை பேரும் சேர்ந்து அரசியல் கட்சிகள், அரசு பணியாளர்கள் எல்லாம் சேர்ந்து போராட்ட குணத்தையே மழுங்கடிச்சிட்டாங்க. அவங்க செஞ்சிருக்கிற வேலை என்னன்னா, சாராய கடையை திறந்து விட்டுருக்கிறது. 5 மணிக்கு மேல சாராயம் குடிக்கலன்னா கை நடுங்குது ஆம்பளைகளுக்கு. முக்காவாசி ஆம்பளையில குடியார நாக்கியாச்சு. டிவி திறந்து விட்டு அமைதியா இருங்க சாமி, அமைதியா இருங்க. டிவியை திறந்து விட்டு தொடர போட்டு, அது ஒரு நோய். இது எது பக்கத்து வீட்டுல செத்தே கிடந்தாலும் அந்த தொடரை பார்க்காத முடியாதுங்கிற அளவுக்கு பொம்பளைகளையும் அடிமையாக்கியாச்சு. மொத்தத்துல வந்து திட்டமிட்டு போராட்ட குணமே இல்லாத அளவுக்கு இப்ப கொண்டு வந்து வச்சிருக்காங்க. புரியுதா? வச்சுட்டு தான் அவங்க விளையாட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. முழுக்க முழுக்க சட்டவிரோதம். இதை நாம வந்து சரியா முடியலன்னு சொன்னா இதனுடைய அடுத்த கட்டமா நாம வந்து கோர்ட்டுக்கு கொண்டு போவோம். இந்த உத்தரவு 2017 இருந்து இந்த உத்தரவு போட்ட கோட்டாட்சியர்ல அத்தனை பேரு கோர்ட்டுக்கு வந்தாகணும். ஒரு அரசு உத்தரவுக்கு எதிராக சட்டவிரோதமாக நிபந்தனைன்னு போட்டிருக்காங்க. அது சட்டத்துல இடமே இல்லை. நிபந்தனை காலம் முடிஞ்ச உடனே அந்த நிபந்தனையை பின்பற்றலைன்னு சொன்னா பட்டாவை ரத்து பண்ணணும். யாருக்கு பட்டா கொடுத்துருக்காங்களோ அதை ரத்து பண்ணணும். இதுதான் சட்டம். 70 வருஷம் கழிச்சு நிபந்தனைக்கு உட்படுறதுன்னு போடுறது சட்டவிரோதமானது, அயோக்கியத்தனமானது. பச்சையா வந்து இவங்க லஞ்சம் வாங்கி திங்கிறதுக்காக கண்டுபிடிச்ச ஒரு வழி இது.
இது நேரடியா லஞ்சம் கொடுத்து இந்த நிபந்தனை நீக்கணும் ஆவணம்னு நம்மகிட்ட இருக்கு. அதனால நீதிமன்றத்துக்கு போச்சுன்னு சொன்னா 2017ல இருந்து இது வரைக்கும் இருந்த வருவாய்த்துறை ஊழியர்கள் நிறைய பேர் சிறைக்கு போக வேண்டியிருக்கும். கதையெல்லாம் பண்ணா இங்க வேலைக்கு ஆகாது. மற்றவங்க கிட்ட சொல்ற கதையெல்லாம் எங்ககிட்ட நடக்காது. நாங்க சட்டத்தை தெரிஞ்சுதான் வந்திருக்கிறோம். எங்களுடைய ஒவ்வொரு செயலும் சட்டப்படிதான் இருக்குது. ஒருவேளை நீதிமன்றத்துக்கு போச்சுன்னு சொன்னா சட்டக்காலரை தூக்கி விட்டு காசு வாங்கி திங்கவெல்லாம் கதற அளவுக்கு பண்ணி போடுவான். எங்களுக்கு அது வேண்டாம். என்னவோ பண்ணாச்சு, கொடுத்தா வாங்கி தின்னுட்டா எப்படியோ போகட்டும், இருக்கிற நிபந்தனை நீக்கி கொடு, பிரச்சனை இல்லாத பண்ணி கொடுங்கிறதுக்காகத்தான் அமைதியா சட்டத்தை வாங்க, சட்டத்திற்கு உட்பட்டு நாம் போராடி இருக்கோம். இல்ல பேச வர்றது, நீ பேச வர்றியாமா? வாங்க வாங்க வாங்க, நீ வா, இங்கே வாங்க, இங்கே. சரி, இல்ல அங்கேயே வரட்டு. ஒரு நிமிஷம் இரு இரு சாமி, இரு சாமி. அது பேச முடியுமா? இதே மாதிரி கேட்குமா? இல்லம்மா, இல்ல அதை கொடுங்க கொடுங்க. ஒரு நிமிஷம், உன் பேர் என்ன?